சரி ஓகேங்கண்ணா. நம்ம ரகுவண்ணா வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் தான் வந்து கிரவுண்ட் லெவலில் நம்ம ஆடுகளை வந்து பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க.
நீங்கள் இந்த ஃபார்மில் வந்து எத்தனை வருஷமாக இருக்கீங்கண்ணா?
நான் கிட்டத்தட்ட ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆச்சுங்க.
நாலு வருஷம் இங்கே தான் இருக்கீங்க.
நாலரை வருஷம் ஆச்சு.
ஆனால் இப்போ நம்ம இந்த பண்ணையில் வந்து நாலரை வருஷமாக இருக்குதுங்கண்ணா. இப்போ நாலரை வருஷமாக இருக்கும் பொழுது இந்த நம்ம ஆடுகளுக்கு வந்து என்னென்ன நோய்கள் வந்துருக்குங்கண்ணா?
சரி. இப்போ பிபிஆர், எஃப்எம்டி, துள்ளுமாரி நோய் இது வந்து மேக்ஸிமம் கண்டிப்பாக வருங்க.
ம்
பிபிஆர் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா வாயில் புண்ணு வரும், இறை எடுக்காமல் இருக்கும், அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பிபிஆர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். உடனே வந்து ஆட்டை நாங்கள் தனிமைப்படுத்திடுவோம்.
ம்
எல்லாத்தோட ஆடுகளையும் விட மாட்டோம்.
ம்
எஃப்எம்டின்னு பார்த்தீங்கன்னா கால் கட்டு நோய், காலில் புண்ணு வர்றது, வயிற்றுல வாயில் புண்ணு வருது, அந்த மாதிரி நிறைய புண்ணு வருது. அதுவும் சாப்பிடாம போகும்.
ம்
பார்த்தீங்கன்னா ஒரு மந்தமாக இருக்கும் ஆடு. அப்போ வந்து அந்த எஃப்எம்டிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். இடிடிடிங்கிறது வந்து வயிற்றால போகும், துள்ளு மாதிரி துள்ளிட்டு ஆடு இறந்து போயிருங்க. எதுவுமே பார்த்தா தெரியாது, வயிற்றால போயிட்டு இருக்கு நார்மலாக.
ம்
அப்புறம் அது ஆடு துள்ளி இறந்து போயிருங்க. அது வந்து க இது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அது ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தா தான் தெரியுங்க என்னங்கிறது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் சொன்ன நோய்கள் வந்து எல்லாமே பரவக்கூடிய நோய்ங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாமே பரவக்கூடிய நோய் தாங்க. இது வந்துச்சு அப்படின்னா மொத்த பண்ணையுமே காலி ஆயிருங்க. அதனால நம்ம இயர்லி ஒன்ஸ் அந்த வேக்சினேஷன் வந்து கண்டிப்பாக பண்ணாதான் இதுலேருந்து ப்ரிவென்ட் பண்ண முடியுங்க.
சரிங்கண்ணா. நம்ம ஆடுகளுக்கு வந்து தடுப்பூசிகள் சொல்லிட்டு என்னென்ன விஷயம் என்னென்ன போடுறீங்கண்ணா?
ஆனால் பிபிஆர், எஃப்எம்டி, இடிடிடி போடுறோங்கண்ணா.
ம் ம்
பிபிஆருங்க எடுத்துட்டிங்கன்னா அதுக்குன்னு தனியாக வேக்சின் வருதுங்க.
ஆ
இப்போது பிபிஆர் போடுறோம் அப்படின்னா எஃப்எம்டி ஒரு இருபத்தொரு நாள் கேப்பில் போட்டுக்கலாங்க.
ம்
சரிங்களா? ஒவ்வொரு வேக்சினுக்கு இருபத்தொரு நாள், இருபத்தொன்று டு இருபத்தஞ்சு நாள் கேப்பில் போடும்போது கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. எஃப்எம்டி எஃப்எம்டி அதே மாதிரி தாங்க, கேப் விட்டு கேப் விட்டு இருபத்தொரு நாள் கேப்பில் போட்டுக்கலாங்க. டிடி போடுவோங்க. ஆட்டுக்காக இருந்தாலும் குட்டிக்காக இருந்தாலும் குட்டி போடும்போது நாங்கள் டாக்டரை கூப்பிட்டு இங்கே வேக்சின்ங்கிறது கண்டிப்பாக டிடிங்கிறது மஸ்ட்டுங்க. ஏன்னா இரும்புல இருக்குது, எங்கேயாச்சும் விளையாடுது, ஓடுது, அப்போ ஏதாவது கிழிச்சிருச்சு அப்படின்னா அந்த ப்ராப்ளம் ஆயிருங்க. அதனால அந்த மரக்கால் குதிரை நோய் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம்
அது வந்து வந்துச்சுன்னா அதை காப்பாற்றுறது கொஞ்சம் சிரமங்க. அது கண்டிப்பாக நம்ம பண்ணியே ஆகணுங்க. குட்டி போடும்போதே பண்ணிடலாங்க.
சரி ஓகேங்கண்ணா. இப்போ இந்த வேக்சின் போடுறதுனால உங்களுக்கு அதிகப்படியான நோய்கள் தவிர்க்க முடியுதுங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. வேக்சின் போடாமல் இருந்தால் ரொம்ப பிரச்சனைங்கண்ணா. வேக்சின் போடுறங்காட்டி தான் வந்து ஆடு உயிரோடு இருக்குதுங்க. வீக்லி ஒன்ஸ் தான், நம்ம இயர்லி ஒன்ஸ் தான் போடுறோம். ஆனால் கண்டிப்பாக மஸ்ட்டுங்க. எப்போ வரும்னு தெரியாது, வந்துருச்சுன்னா ஆனால் பெரிய பிரச்சனையாயிருங்க. அதனால வந்து நம்ம கண்டிப்பாக போட்டுறணுங்க. அந்த வேக்சின்ங்கிறத கண்டிப்பாக கம்பல்சரி பண்ணிடணுங்க.
சரிங்கண்ணா. தடுப்பூசிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் குடல் புழு நீக்கம் வந்து செய்யணும். அதுக்கு வந்து என்னென்ன மருந்துகள் கொடுக்குறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. இப்போது குடல் புழுக்கு மருந்து எடுத்துட்டிங்கன்னா பெரிய ஆடுகளுக்கு நாங்கள் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் பண்ணுவோங்க.
ம்
சின்ன குட்டிகளாக இருந்தால் ரொம்ப இப்போ தான் பிறந்தது அப்படின்னா அது மந்த்லி மந்த்லி நம்ம வேக்சின் குடல் புழு மருந்துங்கிறத கொடுத்துருவோங்க.
ம்
இப்போ பெரிய ஆடுக ஒரு நடுத்தரமாக இருக்குன்னா இப்போ மந்த்லி ட்வைஸ் அந்த மாதிரி கூட கொடுக்கலாங்க.
ம்
இப்போது மருந்துன்னு எடுத்துட்டிங்கன்னா ஹைடெக் இருக்குது, அல்பெண்டாசோல் இருக்குது, ஃபென்பெண்டாசோல் இருக்குது, அந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் இருக்குதுங்க. இப்போ சனையாக இருக்கிற ஆடுகளுக்கு சில மருந்துகளை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் இருக்குதுங்க.
ம்
அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. மற்றபடி எல்லாமே கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா.
இப்போ வந்து பனிக்காலமாக இருக்குது இல்லைங்கண்ணா? இப்போ மார்கழி மாதம்லாம் பனிக்காலம் அதிகமாக இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அந்த மாதிரி வேலைகளில் சளி பிரச்சனைகள் அந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருக்குங்களா?
கண்டிப்பாக நிறைய சளி பிரச்சனை இருக்குங்க. இப்போ அதுக்கு நம்ம படுதா மாதிரி வச்சுருக்கிறோங்க.
ம்
குட்டிகளுக்கு மட்டும் நாங்கள் இது பண்ணி விட்ருவோங்க. ஃபுல்லாக கவராகி தான் இருக்குது. சிமெண்ட் சீட்டுங்காட்டி கொஞ்சம் ஓப்பன் அந்த அளவுக்கு இருக்காதுங்க.
ம்
அப்படியே இருக்கிற இடத்துல நாங்கள் படுதாங்கிறத போட்டு இறக்கி விட்ருவோங்க. அப்போ வந்து குளிர்லேருந்து பாதுகாக்கிறதுக்கு நல்லா இதாக இருக்குங்க. நம்ம குண்டு பல்பெல்லாம் கூட யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம்
ஒயரெல்லாம் பார்த்து இருக்கும். குட்டிகளுக்கெல்லாம் நம்ம இறக்கி விட்டுரும் போது அதுக்கு கதகதப்பான சூட்டில் இருக்கும்போது கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்குங்க. எங்களுக்கு சளி பிரச்சனையிலேருந்து நாங்கள் கொஞ்சம் இதாகிக்கிறோங்க.
சரிங்கண்ணா. இப்போ ஆடுகள் வந்து உங்ககிட்ட வந்து இப்போ பார்த்தோம்னா முப்பது ஆடுகள் தான் இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது ஏன் தரையில் வளர்த்தாம செட்டு பரன் போட்டிருக்கீங்க?
Okay okay. தரையில் வளர்த்துறதுங்கிறது வந்து ரொம்ப சிரமமான விஷயம். அது கூட்டி பெருக்கிறக்கே வந்து ரொம்ப டைம் ஆயிரும். நம்மளால் ஒரு ஆளை வந்து மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. இதுவாக இருக்கும்போது நம்ம இதுலேயே வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது. கொட்டில் முறை ஆடு வளர்ப்பு இருக்குது, பரன் மேல் ஆடு வளர்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. கொட்டில் முறைங்கிறது நீங்கள் சொல்கிற மாதிரி கீழே தரையில் வளர்த்துறது, ஒரு இது மாதிரி கட்டி விட்டு அதுக்குள்ளே வச்சு வளர்த்துவாங்க. அது நம்ம கூட்டி மேனேஜ் பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கே நமக்கு நம்மளால முடியாதுங்க. அது ரொம்ப சிரமம்.
ம்
இப்போ இந்த பரன் மேல் ஆடு வளர்க்கும் போது இப்போ ஆடுக்கு வந்து நல்லா சுத்தமாக இருக்குதுங்க. போடுற புழக்க அந்த மாதிரி கழிவெல்லாம் கீழே போயிருது. நம்ம கீழே இருந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அதனால ரொம்ப டிசீஸ் மேனேஜ்மெண்ட்லேருந்து ரொம்ப ஈஸியாக பாதுகாத்துக்க முடியுங்க.
சரிங்கண்ணா. அடுத்து வந்து இந்த ஆடுகள் வந்து பால் உற்பத்தி, பால் அதிகமாக இருக்க ஆடுகள் அந்த வர்க்கம் அப்படின்னு சொல்லிங்க.
ஆமாங்க,
அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஆடுகளுக்கு வந்து மடி நோய்ங்கிற பிரச்சனை வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அதை எப்படி சரி பண்ணுறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த ஆட்டுக்குட்டியை வந்து பால் பேசுறதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க? அதை சரிங்கண்ணா. இப்போ வந்து பால் உற்பத்தியில் அதிகமாக இருக்க ஆடுகள் பார்த்தீங்கன்னா மடிநோய் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம பண்ணையில் வந்து பால் தான் முக்கியமான விஷயமா செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நம்ம வந்து இந்த மடிநோயிலிருந்து தவிர்க்கிறீங்க ஆடுகளை?
கண்டிப்பாங்க. கண்டிப்பாக. இப்போது பால் அதிகமாக ஒரு ஆட்டில் தான் மடி மடி நோய் வரணும் அப்படின்னா கிடையாதுங்க. மடி நோய்ங்கிறது எல்லா ஆட்லேயும் வருங்க. சின்ன பால் கறக்கிற ஆடு, குட்டி பால் கொடுத்துருக்கிற ஆட்டுலாம் வருங்க. அது எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது அப்படின்னா, கை காலில் சுத்தமாக கழிக்கும். நம்ம எங்கேயாச்சும் வேலை செஞ்சுட்டு வருவோம், அப்படியே போய் பால் கறக்கும் போது அந்த நம்ம கையிலிருந்து பாக்டீரியா மூலியமாக வந்து மடி நோய்ங்கிறது வந்துருங்க. அதனால வந்து பொட்டாசியம் பர்மாங்கனேட் அது மாதிரி யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். மடியை கழுவி விட்டுட்டு நம்ம கை காலையும் சுத்தமாக கழுவிட்டு பண்ணும்போது பாலை கறக்கும் போது வந்து பெட்டராக இருக்குங்க. அப்புறம் இன்னொரு ஆட்டுக்கு போகும்போது அதே மாதிரியே கை காலை கழுவிட்டு மடியெல்லாம் கழுவிட்டு பண்ணும்போது ஒரு ஆட்டுலேருந்து இன்னொரு ஆட்டுக்கு பரவாமல் இருக்கும். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் தரையெல்லாம் சுத்தமாக வச்சுக்கிறது, க்ளீன் பண்ணி கூட்டி விடுறது, அந்த மாதிரி பண்ணும்போது ப்ரிவென்ட் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது பாலை கறந்துருவீங்க, அந்த நாசில் வந்து ஹோல்ஸ் வந்து ஓப்பனாக தான் இருக்குங்க. அப்படியே அது கீழே படுக்கும்போது அது வழியாக கிருமி போய் மடி மடிநோய் வரக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து பாலை கறந்துட்டு உடனே தீன் வச்சுட்டிங்கன்னா அது சாப்பிட்ருக்கும். ஒரு half an hour half an ஹவரில் அது வந்து க்ளோஸ் ஆயிருங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாக்டீரியாங்கிறது உள்ளே போகிறத தடுக்க முடியுங்க.
அடுத்து வந்து ஆடுகள் குட்டி போட்ட உடனே என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்வீங்கண்ணா?
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ம் ஆடு இப்போ குட்டி போடுது அப்படின்னாவே நம்ம வந்து இந்த சாக்கு, டிஞ்சர் அயோடின், பஞ்சு, நூலெல்லாம் நம்ம எடுத்து ரெடியாக வச்சுக்கணுங்க. ஆடு குட்டி போட்ட உடனே அதை வெளியே எடுத்துட்டு அந்த மேலே இருக்கிற அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தொப்புள் கொடியை கட்டி விடணுங்க. டிஞ்சரை வச்சு நூலை போட்டு கட்டி இறுக்கமாக கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கு டிடி அந்த அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்குங்க.
அந்த ரணஜன்னி வராமல் இருக்குன்றீங்க.
ஆ ஆமாங்க
சரிங்கண்ணா. இப்போ குட்டி போட்ட ஆடுகள் வந்து சத்தம் போடும் இல்லைங்கண்ணா, அது எப்படி என்ன பண்ணுவீங்கண்ணா?
ஆமாங்கண்ணா.
அதுக்கு ஏதாவது தீவனம் வச்சா தான் சத்தம் போடுங்களா? அது எப்படிங்க?
அப்படின்ட்டு இல்லைங்கண்ணா, அது ஒவ்வொரு ஆட்டுக்கு வந்துருங்கண்ணா. இல்லை அப்படின்னா நம்ம எக்ஸாப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து கூட இருக்குதுங்கண்ணா.
ம் ம்
ஆடு அந்த ஃபுல்லாக வயிறெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வெளியே வந்து எல்லாமே வர்றதுக்காக நம்ம ஒரு மருந்து கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அது ஒரு ஆட்டோட எடையை பொறுத்து முப்பது கிலோ இருக்கிற ஆடுனா நாற்பது எம்எல் அப்படி கொடுத்தா ஒரு த்ரீ டேஸ் அதை நம்ம ரொட்டீனாக கொடுத்துட்டே வரும்போது எல்லாமே வெளியே வந்துருங்க.
ம்
அடுத்த செனை பருவத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஆ ஆமாம் ஆமாங்கண்ணா.
ரோஸ் கலரில் மாற வரைக்கும் போடுவீங்க. சரிங்கண்ணா. இப்போ என்ன பண்ணுறீங்கண்ணா?
அண்ணா இப்போ நம்ம பால் கறக்க போகிறோங்கண்ணா. சரிங்களா? பால் கறக்கிறதுக்கு முன்னாடி இப்போ என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துலாங்க. இது வந்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட் இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்னதாக ப்ளூ கலரில் மைல்டாக இருக்குங்க.
ஆ
சரிங்களா? கொஞ்சமாக போட்டாவே போதுங்க. சரிங்களா? ஸ்ப்ளிட் ஆகிறது தெரியுது பாருங்க.
ஆ
கொஞ்சமாக போதுங்க. இதுவே ரொம்ப அதிகங்க.
ம் இதை நல்லா கலக்கி விட்டுருவீங்களா?
கலக்கிக்கலாங்க. இது எல்லா விதமான நோயிலேருந்துமே ப்ரிவென்ட் பண்ணுங்கண்ணா. இது ரொம்ப முக்கியங்க. பாட்டு பண்ணையில் பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டு கண்டிப்பாக இருக்கணுங்க. ஒரு ஒரு புண்ணாயிருச்சு அதை க்ளீன் பண்ணுறதுனாலும் மடி வீக்கம் இருக்கிற இடத்த க்ளீன் பண்ணுறதுனால பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ரொம்ப யூஸ் ஆகுங்க.
சரி, ஓகே.
ப்ரோ பொட்டாசியம் பெர்மாங்கனேட் எடுத்துக்கோ.
சரி, இப்போ பால் பீச போகிறோமாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, அதுக்கான ப்ராசஸ் என்னங்கிறது பார்த்துடலாங்க. இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் நம்ம கரைச்சி வச்சதுக்கு இல்லையா, சரிங்களா?
ஆமாம்.
இப்போ அதை வச்சு மா ஆட்டோட மடியை கழுவிடணுங்க ஃபஸ்ட்டு.
ஆ
ப்ரோ வந்து பிடிங்க அப்படியே, அது அது கருப்பு பிடிங்க, காதை பிடிச்சிங்க.
இருங்க.
நல்லா எல்லா பக்கமும் ஊற்றி கழுவிட்டு போதுங்க. சும்மா லைட்டாக கழுவுனாவே ஓரளவுக்கு கிளியர் ஆகுதுங்க. பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டில் கழுவிட்டு அப்புறம் நார்மல் வாட்டரில் கழுவி விட்டா அந்த கெமிக்கல் தானே அதெல்லாம் வந்து பாலில் கலக்காமல் இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லாக கழுவிட்டு பால் கறக்கலாம். ஃபஸ்ட்டு வீடு வந்து கீழே விட்டுறலாங்க. ஏன்னா வந்து மண்ணெலாம் இருக்கும், அழுக்காக இருக்கும், ஒட்டிடும்.
ம்
அதனால் கீழே விட்டுட்டு அப்புறம் பீச்ச ஆரம்பிச்சிடலாங்க.
ஒரே இதாக அழுத்தி பிடிச்சிட்டு இருந்தால் அதுக்கு ரொம்ப வலிக்கும். விட்டு விட்டு பீச்சுறப்ப அதுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஆடு மிரளாமல் அப்படியே நின்றுட்டு இருக்கு கம்முன்னு. இது வந்து வத்தக்கறவையில் தான் இருக்குதுங்க. அதுக்கே பாருங்க பால் எவ்வளோ வருதுன்னு, நானூறு மில்லி நானூறு எம்எல் பக்கமாக வந்துடும். இதே வந்து இதில் குட்டி போடும் போதே குட்டிக்கு போகவே அரை லிட்டருக்கு மேலேயே பால் பீச்சுவோங்க.
சரி சரிங்க. இப்போ மாட்டில் பால் பீசுகிற மாதிரியே பீசுறீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா. அதை விடவே அதிகமாகவே ஒரு நாட்டு மாட்டை விடவே அதிகமாக வரக்கெல்லாம் சான்ஸ் இருக்குதுங்க.
இப்போ நீங்கள் பீசிட்டு இருக்கீங்கல்ல, இப்போ குட்டிகள் இருக்குது அப்படின்னா வத்த கறவையாக இருக்கனால குட்டிகள் விடாமல் இருக்கீங்க.
சரிங்கண்ணா.
இதே குட்டிகள் இருந்துச்சுன்னா ஒரு காம்பு மட்டும் பீசுவீங்களா?
ஆமாங்கண்ணா. ஆ ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்க. குட்டி ஓரளவுக்கு ஒரு காம்பில் குடிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கே அதுக்கு ஃபில் ஆயிருங்கண்ணா. ஏன்னா பால் நிறைய இருக்குதுங்க.
ம்.
அரை லிட்டர் பாலுங்கிறதே வந்து அதுக்கு ரொம்ப அதிகம் தாங்க.
ஆ.
அது அப்புறம் மீதி ஒரு ஒரு காம்பில் இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாங்க கண்டிப்பாக.
புரியுது.
ரொம்ப அதிகமாகவும் குட்டிக்கு பால் விடக்கூடாதுங்க. பால் விட்டா அது கட்டிக்கு வயிற்றுல, அப்புறம் அது அடுத்ததுக்கப்புறம் சிரமமாக போயிடும், பால் குடிக்காது, அந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் வருது.
ம்.
கரெக்டாக அதுக்கு தேவையான அளவுக்கு நமக்கு தான் தெரியும், அந்த அளவுக்கு விட்டுட்டு நம்ம மீதி இருக்கிறத கறந்துக்கலாங்க.
ஆ. சரிங்க.
வத்த கறவையில் மட்டுமே ஒரு நானூறு எம்எல் பக்கமாக பால் இருக்குதுங்க.
ஆமாங்க, நானூறு எம்எல் இருக்குங்க.
ஆமாங்க.